Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா tenth standard Englishல ஃபிஃப்த் லெசனில் இருக்கிற supplementary reader a day in two thousand eight hundred eighty nine of an American journalist, அதாவது American journalist. இந்த supplementary reader தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற டூ mark question வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து எல்லாரும் வந்து லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா நிறைய பேர் வந்து வீடியோ பாக்குறீங்க, ஆனா யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. புதுசா பாக்குறவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ வந்து பாருங்க. இதுல வந்து tenth standard தமிழும் இங்கிலீஷும் வந்து கொஸ்டின் ஆன்சர் உங்களுக்கு வந்து ஈஸியா வந்து புரியுற மாதிரி வந்து போடுறேன். எல்லாரும் அதை வந்து மிஸ் பண்ணாம எல்லாத்தையும் வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து புரியும். இதுல ஏதாச்சும் டவுட் இருந்தா வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து போடுங்க. இல்ல வேற ஏதாச்சும் வந்து உங்களுக்கு கொஸ்டின் வந்து டவுட்டா இருக்கு, கஷ்டமா இருக்குன்னா அந்த கொஸ்டினும் வந்து போடுங்க, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Why did Francis Bennett wake up with a bad temper? இதுல வந்து பிரான்சிஸ் பென்னட் வந்து எழுந்துக்கிறப்பே ஒரு பேட் டெம்பரோட வந்து ஏன் எழுந்திருக்காரு அப்படின்னு வந்து கேக்குறாங்க. Francis Bennett woke up with a bad temper. அப்படியே இதுல கொஸ்டின் இருக்கிறத தான் எழுத போறோம். இதுல பேட் டெம்பரோட எழுந்துக்கிறாரு ஏன் அப்படின்னு கேக்குறாங்க. As he felt a little lonely. கொஞ்சம் எப்படி ஃபீல் பண்றாராம், லிட்டில் கொஞ்சமா ஒரு தனிமையா இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்றாரு. லோன்லினா என்னதுன்னா தனிமைன்னு அர்த்தம். As he felt a little lonely, Bennett's wife had been away in France for the past eight days. அதாவது பென்னட்டோட ஒய்ஃபு பிரான்ஸுக்கு வந்து போயிட்டாங்களா, லாஸ்ட் கடந்த ஒரு எட்டு நாளா வந்து அவங்க வந்து பிரான்ஸுக்கு போயிட்டதுனால இவர் வந்து தனிமையா வந்து ஃபீல் பண்றாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல. செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். What was a mechanised dressing room? அவருடைய மெக்கனைஸ்டு ட்ரெஸ்ஸிங் ரூம் பத்தி வந்து கேக்குறாங்க. A mechanised dressing room was a machine. அது வந்து ஒரு மிஷின். அவர் அந்த ரூம்ல இருக்கிறது ஒரு மிஷின். That could, அது என்னெல்லாம் பண்ணும் பாருங்க. That could அவருக்கு வந்து வாஷ் பண்ணும், அதாவது அவரை குளிப்பாட்டுமா, ஷேவ் பண்ணுமா. ஆல்சோ அது மட்டும் இல்லாம it shaved and dressed a person less than two minutes. அவருக்கு வந்து ட்ரெஸ் பண்ணி அவர் காலில் ஷூ சாக்ஸ் எல்லாம் வந்து டூ மினிட்ஸ்ல வந்து அவருக்கு வந்து போட்டும் விட்டுறாங்க. அதை தான் வந்து இந்த கொஸ்டின் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு மிஷின் வந்து அவர் வந்து ஒரு டூ மினிட்ஸ்ல வந்து ரெடி பண்ணி விட்டுருமா. அடுத்து third question, how was food served to him? எப்படி வந்து அவருக்கு வந்து ஃபுட் வந்து சர்வ் பண்றாங்கன்னா, Bennett was one of the subscribers to the society for supplying food to the home. Bennett வந்து ஒரு ஒன் ஆஃப் the ஒரு சப்ஸ்கிரைபரா இருந்தார். எந்த சொசைட்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஃபுட்டை வந்து வீட்டுக்கே வந்து இப்போ நம்ம ஆர்டர் பண்ணோன்னே நமக்கு ஃபுட்டு வந்து வீட்டுக்கே வந்துடுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சொசைட்டில வந்து அவர் ஒன் ஆஃப் the சப்ஸ்கிரைபரா வந்து இருந்தாரு. அவங்க மூலியமா அவருக்கு வந்து ஃபுட்டு வந்து வீட்டுக்கே வந்துருமா. He got his lunch from there through a network of pneumatic tubes.
அவர் அவருடைய லஞ்ச் பார்த்தீங்கன்னா அந்த நெட்வொர்க் மூலமா அந்த நியூ நியூமேட்டிக் அந்த டியூப் மூலமா வந்து வீட்டுக்கே வந்து வந்துடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுல நியூமேட்டிக் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த ஸ்பெல்லிங் வந்து படிச்சுக்கணும். இதுல வந்து பி வந்து silent, P N E U M A T I C, pneumatic, pneumatic tubes. Fourth question பாருங்க. Why was Bennett curious about astronomy? இதுல வந்து ஆஸ்ட்ரானமில வந்து ஏன் வந்து அவர் வந்து ஒரு கியூரியஸா ஒரு ஒரு ஆர்வத்தோட வந்து இருந்தாருன்னு கேக்குறாங்க. Astronomy had become a recent topic of interest because of all the new discoveries made about the stellar world. He wished to feed the public with interesting astronomical news. அதாவது ஆஸ்ட்ரானமி மேல அவர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா வந்து ரீசெண்ட் டேஸா வந்து இருந்தாரு. Topic of interest because of all the new, அதாவது புதுசா வந்து நிறைய வந்து கண்டுபிடிப்புகள் வந்து, அதாவது அந்த நட்சத்திரங்களை பத்தி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் பாக்குறப்ப அவருக்கு வந்து ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டா வந்து இருந்தது அந்த ஸ்டெல்லார் வேர்ல்டு மேல. He visited to feed the public with interesting astronomical news. இவருக்கு வந்து என்ன ஆசைன்னா வந்து இவரோட ஆசை அதாவது பப்ளிக்ல மக்களுக்கு வந்து ஆஸ்ட்ரானமிக்கல் நியூஸை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணுன்றது தான் இவரோட ஆசையாவும் வந்து இருந்ததுன்னு சொல்றாங்க. Why did he visit Niagara? ஏன் வந்து இவர் வந்து நயகராக்கு வந்து விசிட் பண்ணாருன்னு கேக்குறாங்க. Francis Bennett went to Niagara for his accumulator work. அவரோட ஒர்க்குக்காக வந்து அங்க வந்து போயிட்டு வர்றாரு, நயகராக்கு வந்து போயிட்டு வர்றாரு. ஈஸி, ரெண்டே ரெண்டு லைன் தான். Francis Bennett went to Niagara for his accumulator work. இந்த ரெண்டு வார்த்தை மட்டும் எழுதினா போதும், accumulator work works. Next sixth question பாருங்க. How did Bennett travel? எப்படி வந்து பென்னட் வந்து டிராவல் பண்ணாரு, எதன் மூலியமான்னு கேக்குறாங்க. பென்னட் டிராவல் டு நயகரா, நயகராக்கு வந்து டிராவல் பண்றாரு. In an hero hero car with and hero coachman. அதாவது அவருடைய எப்படி வந்து எந்த எது மூலமா ஹீரோ கார் மூலமா அது வந்து யார் ஓட்டுவாங்களோ அதோட ஹீரோ கோச்மேன் தான் அதை வந்து ஓட்டுவாரு. அதன் மூலயமா அவர் வந்து நயகராக்கு வந்து டிராவல் பண்றாரு. The hero car was capable of gaining speed of about four hundred miles an hour. இதோட அந்த காரோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா அதோட கேபபிள் பார்த்தீங்கன்னா கெயின் ஸ்பீடை வந்து எவ்வளோ வேகமாக வந்து போகும்னா வந்து ஃபோர் ஒன் ஹவர்ல பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மைல்ஸ் வந்து வேகத்துல வந்து அந்த கார் வந்து போகும்னு சொல்றாங்க. இது இதனை இதன் மூலயமா தான் அவர் நயகராக்கு வந்து டிராவல் பண்றாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் செவன்த் கொஸ்டின் பாருங்க. Give three instances of how mechanization has changed life at home in two thousand eight hundred and eighty nine? அதாவது இவருடைய அந்த மெக்கானைசேஷன் வந்து எப்படி வந்து இவர் லைஃப்ல வந்து சேஞ்சாக வந்து இருந்தது, மூணு இது கேட்குறாங்க இதில். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த year two thousand eight hundred and eighty nine Bennett uses his phono telephone to talk to his wife who is several hundred miles away from him. இவருடைய இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இவர் யூஸ் பண்ண அந்த ஃபோனோ டெலிஃபோன் வந்து இவரோட ஒய்ஃப் வந்து ரொம்ப தூரத்துல வந்து இருக்கக்கூடிய அவங்க ஒய்ஃபு கிட்ட இவரால் பேசவும் அவங்க கூட வந்து பார்க்கவும் வந்து முடிஞ்சதுன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் பார்த்தீங்கன்னா, secondly he gets ready in his mechanised dressing room in two minutes. Second வந்து என்னன்னா, இவர் வந்து அந்த அவரோட மெக்கனைஸ்டு ட்ரெஸ்ஸிங் ரூம் ட்ரெஸ்ஸிங் பண்ண முடிஞ்சது. அதாவது ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்து அந்த அந்த மிஷினை வச்சு வந்து அவரால் வந்து ட்ரெஸ்ஸிங் வந்து பண்ண முடிஞ்சதுன்னு வந்து சொல்றாங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, thirdly he gets his lunch from pneumatic tube in his office. Third வந்து அவரோட லஞ்ச் வந்து அந்த நியூமேட்டிக் டியூப் மூலியமா அவரோட ஆஃபீஸ்க்கே வந்து வந்துடுது. இந்த மூணு விஷயம் வந்து மெக்கானைசேஷனா வந்து இருந்திருக்கு. அவர் எந்த இயர்னா two thousand eight hundred eighty nine இந்த இயர்ல வந்து இந்த மூணு விஷயம் அவர் லைஃப்ல வந்து இருந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. மெக்கானைசேஷனா வந்து இருந்திருக்கு. அடுத்த question eighth, how is advertising in this age different from what we have today? அதாவது அட்வர்டைசிங் வந்து எவ்வளோ வந்து டிஃப்ரெண்டா வந்து இருந்திருக்கு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இப்போ அப்போ இருந்ததுலேருந்து இப்போ வந்து எவ்வளோ வந்து டிஃப்ரெண்டா இருந்திருக்குன்னு கேட்குறாங்க. Advertisement are projected on clouds by a thousands projectors from a gallery. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் மூலமா பார்த்தீங்கன்னா, அதாவது மேக கூட்டங்கள்ல அந்த வந்து ப்ரொஜெக்டர் மூலமா வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் வந்து ப்ரொஜெக்டர்ஸ் வந்து நம்ம வந்து காமிக்கலாம்னு வந்து சொல்றாங்க. They are so large that they can be seen all over a whole country. அதன் மூலமா அது வந்து ரொம்ப வந்து பெருசா வந்து இருக்கும். அதன் மூலமா வந்து can be seen all over இந்த ஹோல் கண்ட்ரியுமே வந்து பார்க்கலாம், அந்த விஷயம் அந்த கிளவுட்ஸை வந்து பார்க்கலாம் வந்து சொல்றாங்க. இதான் இதுல இருக்கிற டூ மார்க் கொஸ்டின் வந்து எயிட் கொஸ்டின் வந்து கொடுத்துருக்காங்க இந்த லெசன்ல. இதுல வந்து எயிட் மார்க் கொஸ்டின் வந்து இல்லை, பிக் கொஸ்டின் வந்து இல்லை. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா வந்து வேற மாதிரி ரீஅரேஞ்ச் கொஸ்டின், காம்ப்ரிஹென்ஷன் கொஸ்டின் இந்த மாதிரி வந்து வேற எதனா வந்து கொஸ்டின் வந்து இந்த லெசன்ல supplementary reader ல வந்து கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அடுத்ததை வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இதுல வேற ஏதாச்சும் வந்து டவுட் இருந்தால் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. நம்ம சேனலை கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.